புகழ்பெற்ற இந்த மே தின கருத்தரங்கத்தில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய மேனாள் தலைவர் அண்ணன் தங்கபாலு அவர்களை, மேனாள் தலைவர் நம்முடைய தன்மான தலைவர் அண்ணன் ஈவி கே சா இளங்கோவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கின்ற அருமை சகோதரி இந்த இயக்கத்தின் தலைவராக கலந்து கொண்டிருக்கின்ற மாவட்ட தலைவர்களை, நம்முடைய அருமை சகோதரர் ராம்மோகன் அவர்களை, திரு புத்தன் அவர்களை, திரு அசோகன் அவர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற திரு ஆனந்த் அவர்களை, காண்டிபன் அவர்களை, மாமன்ற உறுப்பினர்களை, இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய மீனவர் அணியின் தலைவர் என்னுடைய அன்பு சகோதரர் அவர்களை, மணிகண்டன் அவர்களை, என் சிபி நம்முடைய கீசு குமார் அவர்களை, சிதம்பரம் அவர்களை, தங்கபாசியம் அவர்களை, தமிழ்ச்செல்வன் அவர்களை, சாமுவேல் அவர்களை, எல்லோர் பெயரையும் சொன்னதாக எடுத்துக்கொண்டு இதை நாம் புகழ் வணக்கம் செலுத்தி கொண்டாடுகின்ற தினம் மே தினம். உலகத்தில் எல்லா மக்களும் வஞ்சிக்கப்பட்டு துன்பப்பட்டு துயரப்பட்டிருந்த காலத்தில் ஒரு தீப்பொறியாய் கிளம்பி முதல் முதல் ஆஸ்திரேலியா நாட்டில் தொழிலாளர்கள் உரிமைக்காக நடந்த மிகப்பெரிய போர். அந்த போரில் வெற்றி பெற்று ஆயிரத்தி ஐநூற்றி ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஆறாம் ஆண்டு முதலில் அங்கே எட்டு மணி நேர வேலையும், ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சிக்காகோவில் நடந்த மிகப்பெரிய மாநாட்டில் மூன்று லட்சம் பேருக்கு மேல் கலந்து கொண்டு மனிதர்கள் இயந்திரமாக ஆக்கி இயந்திரங்களை கொண்டு வந்து மனிதர்களுக்கும் இயந்திரங்களுக்கும் வித்தியாசம் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய காலனி ஆதிக்கத்தை திணிக்க முயற்சி செய்த பொழுது தொழிலாளர்களுக்கான உரிமையை பாதுகாக்க வேண்டும், தொழிலாளர்களுக்கான உரிமையை உறுதி செய்ய வேண்டும் என்று அங்கங்கே ஒரு குரல், அந்த உரிமை குரலாக எழும்பின. அந்த அடிப்படையில் தான் முதல் முதல் இந்த தேசத்தை பாதுகாக்கின்ற தலைவர்களெல்லாம் ஒட்டுமொத்தமாக அவரவர்களுடைய பாணியில் ஒரு ஒரு கருத்தை சொன்னார்கள். ஆனால் அங்கே காரல் மார்க்ஸ் சொல்லும் பொழுது, ஒரு முதலாளி உழ உய உயர்கிறான், அந்த நிறுவனம் வளர்ச்சி பெறுகிறார் என்றால் ஒரு தொழிலாளி கொஞ்சம் கொஞ்சமாக சாகுகிறான் என்று ஒரு கவிதை எழுதினார். அப்படி உலக தலைவர்கள் அனைவரும் தொழிலாளர்களை பாதுகாப்பதற்காக கவிதை எழுதியவர்கள். அதில் நம்முடைய மாபெரும் தலைவராக விளங்கிய மகாத்மா காந்தியடிகள் தொழிலாளர்களுடைய நலனை பாதுகாக்க வேண்டும் என்றால் அந்த உண்மை தன்மையை ஆராய வேண்டும் என்று பல காட்டங்களிலே பல காலகட்டங்களில் குறிப்பிட்டிருக்கிறார். ஜவஹர்லால் நேரு அவர்கள், புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள், இவர்களெல்லாம் இந்த தேசத்தில் பாதுகாப்பு இருக்க வேண்டும், இந்த தேசம் மேன்மையாக வளர வேண்டும், ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்க வேண்டும் என்றால் தொழிலாளர்கள் நலனை பாதுகாக்க வேண்டும் என்று உரிமை குரல் கொடுத்தவர்கள் நம்முடைய தேச தலைவர்கள். அந்த அடிப்படையில் தான் காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அங்கே அரசியலமைப்பு சட்டத்தை எழுதும் பொழுது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் மகப்பேறு விடுப்பாகட்டும், இஎஸ்ஐ மருத்துவமனையுடைய காப்பீட்டாகட்டும், தொழிலாளர்களுடைய உரிமையாகட்டும் அனைத்தையும் நம்முடைய அரசியலமைப்பு சட்டத்தில் கோர்வையாக எடுத்து வந்து இதை யாரும் அசைக்க முடியாது, இந்த தேசத்தில் இந்த அரசியலமைப்பு சட்டம் இருக்கும் வரை தொழிலாளர்கள் நலன் பாதுகாக்க முடியும் என்பதை எழுத்து மூலமாக நிரூபித்தவர்கள். அப்படிப்பட்ட தலைவர்கள் வாழ்ந்த நம்முடைய தேசமாகட்டும், காங்கிரஸ் பேரியக்கமாகட்டும், தொழிலாளர்கள் நலனை பாதுகாத்தவர்கள். தமிழ்நாட்டுக்கென்று ஒரு பெருமை உண்டு. முதல் இரண்டு மேதின நிகழ்ச்சிகளை இந்த தேசத்தில் கொண்டாடிய இடம் நம்முடைய சென்னை மாநகரம் என்று வரலாற்று குறிப்புகள் சொல்லுகின்றன. அந்த அடிப்படையில் தான் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டு சிக்காகோவில் நடந்த மூன்று லட்சம் பேருக்கு மேல் நடந்த அந்த மாபெரும் மாநாட்டில் குண்டுவெடிப்பு ஏற்பட்டு பல நூறு தொழிலாளர்களும் காவல்துறை அதிகாரிகளும் இறந்த பிறகு நாடு முழுவதும் அல்ல, உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய அதிர்வு ஏற்பட்டது. தொழிலாளர்கள் நலனை இந்த காலத்தில் பாதுகாக்க முடியவில்லை என்றால் எந்த காலத்திலும் பாதுகாக்க முடியாது என்று அனைவரும் ஒன்று கூடி எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேர ஓய்வு, எட்டு மணி நேர உறக்கம் என்பதை அடிப்படை ஆதாரமாக கொண்டு அதை சட்டமாக்கப்பட்டார்கள். அது இன்னும் காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் வரை பாதுகாக்கப்பட்டது. கடந்த பத்தாண்டுகளாக இந்த தொழிலாளருடைய உரிமைகள் பாதுகாக்கப்படுகிறதா என்பதை நாம் மறு ஆய்வு செய்ய வேண்டும். அப்படி மறு ஆய்வு செய்ததில் நூற்றி நாற்பது கோடி மக்கள் தொகை உள்ள இந்த தேசத்தில் ஐம்பது கோடி மக்களுக்கு மேல் அமைப்புச்சாரா தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அவருடைய வாழ்வாதார நிலை என்ன என்பதை பற்றி இதுவரும் பத்தாண்டுகளாக இந்த மோடியுடைய பாசிச ஆட்சி என்ன செய்திருக்கிறது என்பதை நாம் சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். ஐம்பது கோடிக்கு மேல் உள்ள அமைப்புச்சாரா தொழிலாளர்கள், இந்த ஐம்பது கோடிக்கு மேலே இன்னல்களிலும் துன்பங்களிலும் வேதனைகளிலும் வாழ்கின்ற ஐம்பது கோடிக்கு மேல் உள்ள அமைப்பு சாரா தொழிலாளர்கள் ஒரு கணம் தன்னுடைய வாழ்வாதார நிலை இந்த தேசத்தில் எப்படி இருக்கிறது என்று யோசித்து பார்த்தால் ஒருவரும் இந்த பாசிச ஆட்சிக்கு வாக்களிக்க மாட்டார்கள். ஆனால் இந்த ஐம்பது கோடி மக்களுக்கு நூற்றி எழுபத்தி ஆறு ரூபாய் தான் தினக்கூலியாக கிடைக்கிறது. இதை யார் இந்த தேசத்தில் இதுவரை பேசினார்கள்?
கம்யூனிஸ்ட் பேசுகிறது, காங்கிரஸ் பேசுகிறது. இதுவரை பாஜகவும் பாஜகவுடைய கூட்டணியில் இருக்கின்ற தலைவர்களோ கட்சிகளோ இதுவரை ஏன் இதை பற்றி சிந்திக்கவில்லை, பேசவில்லை என்ற மிகப்பெரிய கேள்வி எழுகிறது. ஆனால் சிந்திக்க, தொழிலாளர்களை பற்றி சிந்திக்காத, தொழிலாளர்களின் நலனில் அக்கறை இல்லாத ஒரு ஆட்சி இங்கே பத்தாண்டுகளாக நடந்து கொண்டிருக்கிறத. இதை தூக்கி எறிய வேண்டும் என்று கூட இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர்களை சிந்திக்கும் அளவிற்கு மனநிலை இல்லை என்பதுதான் மிகப்பெரிய வேதனையும் வருத்தமும். இந்த ஐம்பது கோடி மக்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்கள் வாக்களித்தாலே ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுவிடும். ஆனால் அதை சிந்திக்க விடாதபடி மழுங்கடிக்கப்பட்டு இவர்களை ஏமாற்றி இந்த வாக்குகளை பெற வேண்டும் என்று பத்தாண்டுகளாக இந்த பாசிச மோடியுடைய ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. நாம் இந்த டிசிடியு எடுத்துக்கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய பொறுப்பு என்னவென்றால், இந்த அமைப்புச்சாரா தொழிலாளர்களை ஒன்றிணைக்க வேண்டும். அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்கு எந்த நாதியும் இல்லாமல் இருக்கிறார்கள். ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கலைஞர் அவர்கள் நாற்பத்தி நாலு வகையான சட்டங்களை இயற்றி அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்கு வாரியங்களை ஏற்படுத்தினார். ஆனால் இப்பொழுது இந்த தேசம் முழுவதும் நாற்பத்தி நாலு சட்டங்களும் முடக்கப்பட்டு ஒதுக்கப்பட்டு இரண்டு சட்டங்களாக ஆக்கப்பட்டிருக்கின்றன. எதற்காக இந்த இரண்டு சட்டங்கள்? அதானிக்கும் அம்பானிக்கும் ஆதரவாக இருக்க அந்த சட்டங்களை கொண்டு வந்தார்கள். அங்கே கேள்வி கேட்க முடியாது, உரிமை குரல் எழுப்ப முடியாது, சம்பள உயர்வு கேட்க முடியாது, பேச்சுவார்த்தைக்கு போக முடியாது. அப்படிப்பட்ட தொழிலாளர்களுக்கு எதிரான சட்டங்களை பாஜகவுடைய மோடி ஆட்சி இயற்றியிருக்கிறது. இதுவாவது இந்த ஐம்பது கோடி அமைப்புச்சாரா தொழிலாளர்களுக்கு தெரியுமா என்றால் அதுவும் தெரியாது. யார் இதை தெரிய வைப்பது? யார் அவருடைய கவனத்திற்கு கொண்டு செல்வது? பெயிண்ட் அடிக்கிறார், மூட்டை தூக்குகிறார், தினம் தினம் கூலி வேலை செய்கிறார, உன்னுடைய உரிமை என்ன? எதற்காக மே ஒன்று கொண்டு வரப்பட்டது? எதற்காக உங்கள் உரிமைகளை பாதுகாப்பதற்காக ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் தன்னுயிரை நீத்தார்கள்? எத்தனை தலைவர்கள் இந்த தேசத்திற்காக உங்களுக்காக தன் உயிரை அர்ப்பணித்திருக்கிறார்கள் என்ற செய்தியை நாம் கொண்டு சேர்க்க வேண்டும். அதுதான் விழிப்புணர்வு என்பது. இந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினால்தான் மக்கள் சுயமாக சிந்தித்து வாக்களிப்பார்கள். அந்த விழிப்புணர்வை நாம் ஏற்படுத்தவில்லை என்பதால் தான் ஐம்பது கோடி அமைப்புச்சாரா தொழிலாளர்களும் ஒன்று வாக்களிக்க வருவதில்லை, இல்லை என்றால் வாக்கு மாற்றி வாக்களித்து விடுகிறார்கள். இந்த சிக்கலிலிருந்து மீட்டெடுக்க வேண்டும் என்றால் டிசிடியுக்கும் சரி ஐஎன்டிசிக்கும் சரி மிகப்பெரிய பொறுப்புகள் நம்மிடம் இருக்கிறது. இதை காலையில் கூட இன்னைக்கு பத்திரிகையாளர்கள்லாம் கேட்டாங்க, காங்கிரஸுக்கெல்லாம் நேப்பியர் பூங்காவிற்கு வரும் பழக்கம் இல்லை, இது என்ன புது பழக்கம்? புது பழக்கமெல்லாம் இல்லை, எங்கள் முப்பாட்டன் பாட்டன் செய்ததை தான் நாங்கள் செய்கிறோம், இடையில் வராமல் இருந்திருக்கலாம். ஆகையால் நாங்கள் வராமல் இருப்பதற்கு நீங்கள் யார் எங்களை கேட்பது? எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. தொழிலாளர்கள் என்றால் காங்கிரஸ் பேரியக்கம், காங்கிரஸ் பேரியக்கம் என்றால் தொழிலாளர்கள். தொழிலாளர்களை பாதுகாவலாக இந்த தேசத்தில் யார் இருக்க முடியும்? காங்கிரஸ் பேரியக்கம் இருக்க முடியும். ஆகலால் எங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. தொழிலாளர்களை பாதுகாக்க முடியும் என்றால் அது காங்கிரஸ் பேரியக்க தலைவர் ராகுல் காந்தியால் மட்டும்தான் இந்த தேசத்தில் முடியும் என்று சொல்லி இன்று பேரணியாக சென்றிருக்கிறோம். இதையெல்லாம் டிசிடியு தலைவர் அம்மையார் அவர்கள் ஒருங்கிணைக்க வேண்டும். இரண்டு இரண்டு பேராக அணிவகுத்து செல்வதில் கூட நம்மிடம் சிக்கல் இருக்கிறது. புகைப்படத்தில் அங்கே பேட்டி கொடுக்கும் போது நிற்கும் பொழுதும் நம்மிடம் சிக்கல் இருக்கிறது. சிக்கலையெல்லாம் தவிர்த்து இவர்கள் விழிப்புணர்வு உள்ளவர்களாக, எல்லோரும் என் நாட்டு மன்னர்கள் என்று சொல்வது போல எல்லோரும் இந்த கட்சியின் தலைவர்களாக, ஆளுமைகளாக நீங்கள் டிசிடியூவை ஒரு முன்னுதாரணமாக எடுத்து செல்ல வேண்டும். இப்படிப்பட்ட மேதின விழாவில் நாம் பேசுவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். ஆனால் சில தவறுகள் அங்கங்கே நடக்கத்தான் செய்யும். அந்த தவறுகளை எல்லாம் நாம் பேசாமல் அதை செப்பனிட்டு சரியாக கொண்டு செல்வதுதான் ஒரு தொழிற்சங்கவாதிக்கு சரியான தலைமையாக இருக்க முடியும் என்பதை நான் உளமாற நம்புகிறேன். அப்படி நீங்களும் இதை நம்புவீர்கள் என்று நான் உறுதியாக எடுத்துக்கொள்ளுகிறேன். ஆகவே இனிமேல் இந்த அணி அந்த அணி, ஐஎன்டிசியில் அண்ணன் வரும்போது சொல்லிட்டு வந்தாங்க, இந்த ஐஎன்டிசினாவே எனக்கு கொஞ்சம் பிரச்சனை தான் என்னார். என்ன பிரச்சனைன்னா ஒரு ஒருமுகமாக இல்லை அவங்க. இப்போ நம்ம போனோமா கேட்குறாங்க, சார் காங்கிரஸில் எந்த ஐஎன்டிசின்னு கேட்குறாங்க. காங்கிரஸில் இருக்கிறது ஒரு ஐஎன்டிசி தான். அப்போ எத்தனை ஐஎன்டிசி சொல்ல முடியுது? கிண்டலா நெக்கிலா திமிரான பேச்சியான்னு தெரியாது வெளியில் இருக்கிறவங்க கேட்கும்போது. நம்மை பொறுத்தவரை ஒரே ஐஎன்டிசி, மக்களுக்கான இயக்கம் காங்கிரஸ் பேரியக்கம். இதில் எந்தவித பேதமும் இருக்கக்கூடாது. ஆனால் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி உயிர்களில் பேதம் இல்லை என்று சொன்ன தலைவர்கள்லாம் தமிழ்நாட்டில் பிறந்தவங்க. ஆகையால் தமிழ்நாட்டில் ஐஎன்டிசின்னா ஒரு ஐஎன்டிசி தான். அது ராகுல் காந்தியின் தலைமையில் இருக்கின்ற ஐஎன்டிசியாக இதை மாற்ற வேண்டும். அப்படி அவங்கவங்க, ஏன்னா நம்ம தலைவர் பெருமக்களை வச்சு இங்கே நம்ம ஒரு முடிவெடுக்கணும். அவங்கவங்க இல்லைங்க எனக்கு கட்சி பெரியதில்லை, தலைவர் ராகுல் காந்தி பெரியதில்லை, இந்த கட்சியுடைய தேசிய தலைமை மல்லிகார்ஜுன கார்கே பெரியதில்லைன்னா அவங்கவுங்க தனியாக கட்சி ஆரம்பித்து அவங்கவுங்க செஞ்சுக்கிட்டு நமக்கு அதெல்லாம் அவருடைய உரிமை. ஆனால் அந்த கட்சிக்குள்ளே இருந்துட்டு குழப்பத்தை ஏற்படுத்தி ஒரு தலைவர் சொல்கிறாரு. இப்போ இன்றைக்கி அண்ணன் சொல்லும் போது எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது. இப்படி வருத்தப்பட அளவுக்கு இவங்க நடந்தக்கூடாது. அதனால் இவர்களே ஒருங்கிணைந்து எங்களுக்கெல்லாம் எங்கள் பதவி முக்கியமில்லை, எங்கள் அணி முக்கியமில்லை, தலைவர் ராகுல் காந்தியுடைய முகம்தான் முக்கியம், குரல்தான் முக்கியம் என்று ஒன்றிணைந்து இந்த தொழிற்சங்க கட்டமைப்பை நாம் வலிமை பெற செய்ய வேண்டும் என்பது தான் நம்முடைய இன்றைய சூளுரையாக, இன்றையுடைய மேக்னா கார்ட்டாவாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி டிசிடியு தலைவர் நஞ்சப்பன் அவர்கள் எப்படி இதை பொறுமையாக ஆற்றலோடு வழிநடத்தினாரோ அப்படி அம்மையார் அவர்கள் ஆற்றலோடு வழிநடத்த வேண்டும், அமைதியாக வழிநடத்த வேண்டும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் தனியாக நினைத்தால் நான் சொன்னது போது ஐம்பது கோடி மக்களுக்கு மேல் இருக்கின்ற இந்த அமைப்பு சாரா தொழிலாளர்களை, தமிழ்நாட்டில் இருக்கின்ற கோடிக்கணக்கான அமைப்பு தாரா சாரா தொழிலாளர்களை ஒன்றிணைக்க வேண்டும், முதன்மை இயக்கமாக நீங்கள் மாற்ற வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்த டிசிடியு தலைவர் பெருமக்களுக்கும் குறிப்பாக கண்ணன், புவனேஸ்வரி போன்றவர்களுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். ஜெயந்த்.